ஒவ்வொரு கொம்பனிகளும் தங்களுடைய ஒவ்வொரு உற்பத்திகளை இந்த இடத்த எவ்வளோ மக்கள் உள்ள போகிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது.
ஏற்றி வைக்குமாறு Consul General, Consulate General of
பத்து மணிக்கு ஓப்பன் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ பத்தா கால் ஆயிட்டு. இதில் போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரவுண்டை போட்டுருக்கு சுற்று. இந்தியா தூதுவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாகனங்கள் பாருங்க. இந்த வர்த்தக கண்காட்சியை முன்னிட்டு இதில் இந்த தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காலன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைய தினம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி வந்து ஆரம்பிக்கப்படுது. இன்றிலேருந்து இன்னும் இரண்டு நாட்கள், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி மட்டும் இந்த கண்காட்சி வந்து திறந்திருக்கும். இங்கே என்னென்ன பொருட்கள் இன்றைக்கு கண்காட்சியில் க காட்சிப்படுத்தினோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு தாங்க. காணொலிகளை போய் பார்ப்போம். என்னென்ன புது புது வாகனங்கள், மற்றது தொழிலுக்கு தேவையான இயந்திரங்கள் என்ன என்பன என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். காணொலியை வந்து பார்ப்போம். எவ்வளோ வாகனங்கள் பாருங்க. இந்த வர்த்தக கண்காட்சியை முன்னிட்டு இது இந்த பாதை வந்து பாவிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. இதில் எல்லா கடைக்காரர்களும் தங்களோட பேனர்களை வந்து தொங்க விட்டதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது பாருங்க முன்னுக்கு. இதில் போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரவுண்டை போட்டுருக்கு சுற்றுவட்டம். அதுக்கு முன்னால் பாருங்க இருக்கிற வள்ளுவர் சிலையை சுத்த வர அந்த ஒவ்வொரு கொம்பனியும் தங்களுடைய கொடிகளை வச்சிருக்கணும். இந்தியா தூதுவர் பார்த்தீங்கன்னா.
Reflects the fair's role as a powerhouse of knowledge real and consumer requirements, while cultivating connections that கட்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிறியளவாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது இன்று எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இலங்கை மட்டுமல்ல, சர்வதேச ரீதியாக அனைவரும் ஒன்றிணையக்கூடிய வகையில் இந்த பிரம்மாண்டமான சர்வதேச and invitees present today. முதலில் அனைவரையும் தேசிய கீதத்துக்கு எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மங்கள விளக்கேற்றல் இப்போ நடக்குது. பார்த்தீங்கன்னா மதிப்புரிய ஆளுநர் அவர்களாம் நீட்டுறார்.
ஏற்றி வைக்குமாறு Consul General, Consulate General of. நன்றி சார், நன்றி. தொடர்ந்து ஏற்றி வைக்குமாறு யாழ்ப்பாணம் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து Director, Chamber of Commerce and Industry of Yazhpanam அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு Missus Imalka Mullegama, Senior Project Manager, Lanka Exhibition and Conference Services அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு இன்றைய கண்காட்சியின் டைமண்ட் ஸ்பான்சராக இணைந்திருக்கக்கூடிய தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு.
பத்து மணிக்கு ஓப்பன் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ பத்தா கால் ஆகிட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுக்கவில்லை. ஆட்கள் பார்த்தீங்கன்னா வரிசையில் நிற்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. டிக்கெட் வந்து இப்போ வழங்கி கொண்டிருக்கணும். ஆட்கள் எல்லாம் டிக்கெட் எடுத்து கொண்டிருக்கணும் உள்ளே போகிறதுக்காக. ஆனால் இன்னும் உள்ள விடையில எவ்வளோ மக்கள் உள்ளே போகிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
தருவதற்காக இப்பொழுது பிரதான அதிதிகளுடைய சிறப்பான முறையாக இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய பிரதான யாழ்ப்பாணத்தினுடைய சர்வதேச கண்காட்சி அறையினுடைய இந்த உத்தியோகபூர்வமாக இந்த நிகழ்வுகள்.
ஒவ்வொரு கொம்பனிகளும் தங்களுடைய ஒவ்வொரு உற்பத்திகளை இந்த இடத்த கொண்டு வந்து வச்சிருக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். இதில் இப்போ பைக் இருக்குது. அதே மாதிரி அங்கால கார்கள், டேட்டோ கம்பெனி அவர்களுடைய வேனுகள், கார்களை கொண்டு வந்து வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கால உழவு இயந்திரங்கள், டிராக்டர். அதே மாதிரி இங்கால பாருங்க பஸ். இதில் பார்த்தீங்கன்னா பிஒய்டி கார் நிற்கிது. அதாவது இது பேட்டரியில் இயங்கக்கூடிய கார்களும் பெட்ரோலில் இயங்கக்கூடிய கார்களும் இந்த இடத்துல இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்கோ, மலிவன் பிஸ்கட் தங்களுடைய உற்பத்தியை இதில் காட்சிப்படுத்தியிருக்கணும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லர் ரக க அதாவது பார ஊர்திகள் நிற்கிது. அதே மாதிரி பஸ் நிற்கிது. இல்லை டாட்டா கம்பெனியோட கார்கள் நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா டாட்டா கம்பெனியோட கார்கள் எல்லாம் சும்மா உயர் ரக கார்கள் மாதிரி வர்றதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. முதல் வந்து இந்த நனோ ஒன்றெல்லாம் சின்ன சின்ன கார்கள் வந்தது. இப்போ பார்த்தா நல்ல பெரிய கார்கள். இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வாகனங்கள் வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் பொருளாதார பிரச்சனை, அதாவது இந்த கொரோனாவால் பொருளாதார பிரச்சனையால் இவ்வளோ வாகனங்கள் இறக்குமதிகள் இல்லாமல் போனது. அதுக்கு பிற்பாடு இப்போ அனுர ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு அதிகமான வாகனங்கள் வந்து நாட்டுக்கு இறங்கினது. ஆனால் அதிக வரிகளோட இறங்குறதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. இல்லை டேட்டோ இருக்குது, டேட்டோ லங்கான்னு சொல்லி இருக்குது. இங்கே பாருங்க, இதில் சுசுக்கி எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், சுசுக்கின்ற பெகனர் வந்து சும்மா இப்போ ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிருக்குது கொஞ்சம் இந்த ஹைப்ரிட் வாகனம் மண்டத்தால். அதே மாதிரி ஜேசிபின்ற இந்த ரோடுகளை வந்து சமப்படுத்துகிற வாகனம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒயிலுகள் இங்கே பாருங்க. அது மாதிரி சோழரில் இயங்குற மோட்டார்கள், பட்டி பைக்குகள், அப்படி பிக்கப்புகள். அதிகமாக வந்து வட்டியில் இருக்க கார்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ஒவ்வொரு கொம்பனிகளையும் ஒவ்வொரு தங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து காட்சிப்படுத்துறதை பார்க்கக்கூடிய இருக்குது. அதே மாதிரி லேப்டாப்புகள், சிசிடிவி கேமராக்கள், பர்ஃப்யூம் சென்டன்னு சொல்லுவோம் அதுகள், மற்ற உணவுப் பொருட்கள், மற்ற குளிர் பானங்கள். அதே மாதிரி இதில் பாருங்க, சிங்கர் தங்கண்ட பொருட்களை கொண்டு வந்து காட்சிப்படுத்திருக்கணும். இப்போ இந்த செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தையல் மிஷின்கள், அதோட இங்கால இந்த கூரை தகடுகள், அது மாதிரி இங்கால சாம்பிராணிகள், இங்கால இந்த மாம்பழம்.
தங்களுடைய பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். சலுகை விலையில் உங்களுக்கான ஸ்பெஷல் பண்டில் ஆஃபர்ஸையும் வழங்கியிருக்கின்றார்கள். டெக்னீஷியன் பிளாட்டினம் டீலர் பார்ட்னராக இருக்கின்றனர்.
இதில் பாருங்கோ, இது தச்சு வேலைக்கு பயன்படுத்துகிறப்படுற இப்போ டிஜிட்டல் மிஷின். இது வந்து கொத்து வேலைக்கு வந்து யூஸ் பண்ணுறது. அதாவது இது வந்து முதல் கையால் கொத்துறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டல் மிஷின்களால் செய்யணும்.
நாங்கள் பார்த்தோம் சொன்னால்
அதாவது இது கொத்துறதுக்கு வந்து முதல் பார்த்தீங்கன்னா மூன்று நாள் ரெண்டு நாள் அப்படி எடுக்கிறது. இது இப்போ ஒரு குறுகிய நேரத்துக்கு வந்து இதெல்லாம் செய்து கொடுக்குது.
உடலுக்கு எந்த விதமான
இதில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பொருட்கள் வந்து மலிவு விலையில இருந்தால் வேண்டுறதுக்கு ஆட்கள் வந்து இருக்கிறத வந்து பார்க்கலாம்.